வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் உங்கள் கம்பெனியோட பேரை வந்து வேறு எந்த கம்பெனிஸோ இல்லை ஒரு தனிப்பட்ட நபரோ யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் வந்து trademark அப்படிங்கிற வந்து சான்று வந்து நீங்கள் பெறணும். அப்படி பெறும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நேமையோ இல்லை உங்கள் கம்பெனியோட சிம்பிளையோ டிசைனையோ வந்து வேறு யாரும் யூஸ் பண்ண முடியாது. ஸோ இதை வந்து எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி வந்து ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. யார் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா இடிஐஐ தமிழ்நாடு, அதாவது தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சார்பில் தான் இந்த கோர்ஸ் வழங்குறாங்க. இந்த கோர்ஸ் பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த இடிஐஐ மூலமாக நடத்தக்கூடிய எல்லா கோர்ஸுமே பார்த்திங்கன்னா பெய்டு கோர்ஸாக தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த கோர்ஸுக்கு வந்து ப்ராசஸிங் ஃபீ வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரம் ரூபான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து மோட் ஆஃப் ப்ராசஸ் என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா விர்ச்சுவல் அண்ட் ஃபிசிக்கல்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஆன்லைன்லேயும் எப்படி இதுக்கு அப்ளை பண்ணலாம், இல்லை ஃபிசிக்கலாகவும் நீங்கள் வந்து இந்த ட்ரேட்மார்க்கை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. என்ன சொல்லியிருக்காங்கங்கிறத பார்க்கலாம். ஸோ வந்து trademark கேம்ப்னு சொல்லியிருக்காங்க. File here word symbol and design சொல்லியிருக்காங்க. ஆஸ் அ ட்ரேட்மார்க்காக வந்து நீங்கள் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இவங்க சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. இதில் யாரெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க, entrepreneurs and small business owners, creative professionals, அதாவது டிசைனர்ஸ், ரைட்டர்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட், இவங்கெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணலாம். Start ups and established businesses seeking brand protection, அதாவது வந்து ஒரு நல்ல பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு வந்து அவங்க பேரை வந்து யாரும் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்க. இல்லை இப்போ நீங்கள் ஒரு நல்ல பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்கள் பேர்லேயே இன்னொருத்தவங்க ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் trademark பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் சட்டப்பூர்வமாக வந்து அதை வந்து எதிர்க்கலாம். ஸோ அதுக்கு தான் அந்த trademark வந்து யூஸ் ஆகுது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு என்ன சொல்லுதாங்கன்னா one to one virtual consultation சொல்கிறாங்க. ஸோ டேரெக்டாக அந்த trademark யார் பண்ணுறாங்களோ அவங்க கூட நீங்கள் வந்து நீங்கள் வந்து கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். So trademark search and report class clarification. So அந்த நேமு சிம்பிள்லாம் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி யாரும் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா, இல்லை அது வந்து எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சில கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. trademark ஃபைலிங் அண்ட் ப்ரச ப்ராசிக்யூஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி ஃபைல் பண்ணி இதை வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போகணும்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எப்போ நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தான் ரெண்டு நாள் இந்த கோர்ஸ் வந்து நடக்குது. Ten A M to five A M for registration கான்டாக்ட்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. Nine three six one nine two four nine two eight அப்படிங்கிற நம்பர் தான். எங்கே நடக்குன்னு பார்த்தீங்கன்னா இடிஐஐடிஎன் ஈக்காட்டுத்தாங்கல் சென்னைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த trademark விஷயத்தில் வந்து ஒரு ஒரு எக்ஸ்பர்ட் ஆகணும், இல்லை அதை பற்றின பேசிக் நாலேஜ் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கோர்ஸில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் அங்கீகாரம் பெற்ற ஒரு சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் நாளைக்கு ஒரு trademark பண்ணி கொடுக்குற ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கோர்சஸ் பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.